வாழ்த்துக்கள் வெற்றியா.
அடடடா. <laughs>
நீங்க நீங்க அவங்கள கலாய்ச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு மேல கலாய்க்கிறாங்க. ம்.
அவங்க பெரிய செலிபிரிட்டி, நல்லா சாதாரண ஆளுங்க.
நீங்களும் தான் நீங்களும் தான் யூடியூப்ல எல்லாம் வர்றீங்க, பாட்டுலாம் வருது, உங்களோட வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம் நாங்க.
ஆமாமா. ஆமா, யூடியூப்ல <laughs> இவன் சொல்லுவான்ல வடிவேலு, ஏய் அடி வாங்கின கைப்பிள்ளைக்கே பிடிக்குதுன்னா, சரி அடி கொடுத்த கைப்பிள்ளையே பிடிக்கிறானா அடி வாங்கினவன் எப்படி இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, இன்னுமாடா அந்த உலகம் நம்ம நம்புதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான்.
லட்ச ஆ.
<laughs> இப்ப நீங்க அவங்க சுஜாதா அவங்கள சொன்னா
ஆ, சரி சரி. சங்கீத ஜாதி முல்லை பாடுங்கன்னு சொல்லி பஷீரா போட்டிருக்காங்க. வாங்க வெற்றி ப்ரோ சொல்றாங்க லட்சுமா.
சரி இல்ல சாரி மன்னிக்க, நீ பாட முடியாது.
எப்படி இருக்கீங்க வெற்றி? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்?
நீ ஜஸ்ட் நீ நீ எங்க ஊர்ல வந்து கும்பாபிஷேகம், விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம்.
அதான் கோயில் மைக் சத்தம் கேக்குது. ம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாருங்க, அங்க பாருங்க,
ம்.
வெளிச்சம் தெரியுதா? வெளிச்சம் தெரியுதா?
பா. ம். ம். ஜெகஜோதியா இருக்கே.
ஆமா ஆமா,
என்ன கோவில்?
விநாயகர். இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஆமா, இது ஒரு 30-40 வருஷம் கோயில்னு நினைக்கிறேன்.
ஓ, பிள்ளையார்ப்பா. ம். ம்.
எதனால சொல்றேன்னா, நான் வந்து 4வதோ 5வதோ தெரியல.
<laughs>
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில பாட்டு போட்டி வைப்பாங்க வருஷம் வருஷம். இந்த விநாயகர் சதுர்த்தி வரும் இல்லைங்களா,
ம். ம்.
பாட்டு போட்டி வைப்பாங்க.
உங்க பிள்ளைங்க எல்லாம் ஏன் டென்ஷன் ஆகுறாங்க?
இதான் அங்க ஒருத்தி வெளியே வந்துக்கிறா,
ம்ஹும்.
இதான் அங்க ஒருத்தி வெளியே வந்திருக்கிற, அவளை பத்தி இவங்க குறைக்கிறாங்க.
ஓ.
அதான் அந்த செட்டு இருக்குது இல்லைங்களா, அங்க ஒருத்திக்கிறா.
<laughs> ஏரியா. ஆ. ஏரியா சண்டையா?
அவ வெளியே வந்ததுன்னா, ஆமா ஆமா, அவ வெளியே வந்ததுன்னா துரத்துனாங்க, உள்ள போயிட்டான்.
<laughs> ம். பாட முடியாதா அப்படின்னு பாக்குறாங்க பஷீரா பாவமா. ஹாய் பீட்டர் ப்ரோ சொல்றாங்க.
இல்ல இல்ல சாரி, மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
தொடரும் பேர் பீட்டரா? ஓ, Okay okay. Hi தொடரும் வாங்க.
சரி, நீங்களும் வந்து இதாயிட்டீங்க போறளுக்கு.
என்ன ஆயிட்டேன்?
ஆனா என்ன சொல்றது, மானிட்டேஷன்.
ஆமா ஆயிடுச்சு. <laughs> Thank you thank you thank you thank you thank you.
வாழ்த்துக்கள், அதுக்காக தான் வந்தேன், வாழ்த்துக்கள் சொல்ல தான் வந்தேன். but என்னால வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க சுஜாதாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இது பண்ண முடியல, அந்த மெம்பர்ஷிப்பு இதெல்லாம் பண்ண முடியல.
அதெல்லாம் பண்ண முடியல.
உங்க ஆமா, உங்களும் ட்ரை பண்ணி பார்த்தா பண்ண முடியல.
ம். ஓ, வெற்றி பாட்டு பாடுங்க சொல்றாங்க சுஜாமா.
<laughs> மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க.
அதெல்லாம் மன்னிக்க முடியாது, பாடுங்க. ஒரு பாட்டாவது பாடிட்டு போங்க வந்ததுக்கு. அன்னைக்கும் அப்படிதான் சுஜாமா லைவ்ல நீங்க பாடவே இல்ல.
உண்மையாவே சொல்றேன், சூழ்நிலை சரியில்லை.
ஓகே ஓகே. கோயில் அங்க இது நடக்கும்போது இங்க குத்துப்பாட்டு பாடிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
அதனால ஆமா நடக்குது. ஆமா ஆமா.
Correct, I அண்டர்ஸ்டாண்ட்.
அதனாலதான் வேற. ம்.
சரி, இன்னொரு நாள் நெக்ஸ்ட் வீக் வாங்க, கண்டிப்பா பாடணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நெக்ஸ்ட் வீக் நான் ஃப்ரைடே இல்லைன்னா இந்த மாதிரி டைம்ல லைவ் போடுவேன், வியாழக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை. நீங்க டூகெதர் போடுவேன், நீங்க வந்து பாடுங்க, சரியா?
ம். கண்டிப்பா.
எங்களை ஏமாற்ற வந்தீர்களா போங்க சொல்றாங்க பஷீரா.
<laughs>
பூமேலே வீசும் பூங்காற்றே, பூமையிலே வீசும் பூங்காற்று பாடணுமா சுஜமா? அங்க விநாயகர் சதுர்த்தி பிள்ளையாருக்கு, சாரி விநாயகர் கோயில் பிள்ளையாருக்கு கும்பாபிஷேகம் நடக்குதா சுஜாமா?
இல்லையா? ஆனா அந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு தான்.
கும்பாபிஷேகம் நடக்குதா? அந்த சத்தம் கேக்குதா?
வாய்ஸ் கேக்குதா?
மந்திரம் ஓதுற சத்தம்.
சத்தம் கேக்குதா?
ரெண்டே ரெண்டு வரி பாடுவீங்களா? ப்ளீஸ் பாடிடுங்க.
ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் பஸ்ஸில் கேட்டாங்க இல்லைங்களா?
அதுக்கு ரெண்டு வரி, அப்புறம் இதுக்கு ரெண்டு வரி.
ஆமா. அவங்களுக்காக ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க. வண்டியில உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஒரே நிமிஷம்.
வாங்க ஆகாஷ் வாங்க, குட்டி டிராகன். லிரிக்ஸ் காட்டணுமா? இல்ல ரெண்டு லைன் தானே பாட போறீங்க, பாடுங்க.
ஆனா ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம். ஃபர்ஸ்ட் இது பஷீருக்காக.
ம்.